Friends, welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலில் ஒரு வேஸ்ட்டு பேப்பர் பிளேட்டை வச்சு தான் சூப்பரான ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாமா? நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வேஸ்ட்டு பேப்பர் பிளேட்டும், லாஸ்ட் டைமாக நான் ஒரு சாக்லேட் ட்ரே வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். அதே சாக்லேட் ட்ரே இன்னொன்று இருந்துச்சு, அதையும் வந்து நான் இன்றைக்கி யூஸ் பண்ணி தான் ஒரு அழகான கிராஃப்ட் பண்ண போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்க ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாக்லேட் ட்ரேயில் வந்து ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஸ்கை ப்ளூ சூஸ் பண்ணேன். பட் என்ன ஆச்சுன்னா, நான் வந்து ஒயிட்டும் ப்ளூவும் ஸ்கை ப்ளூ இல்லாதனால இந்த ரெண்டு கலரையும் மிக்ஸ் பண்ணி நான் ஸ்கை ப்ளூ வரும். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டு ரெண்டு கலரையும் ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணிட்டேன். பட் அது தப்பு, ரெண்டையுமே ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ செவன்ட்டி பர்சன்ட் வந்து எயிட்டி பர்சன்ட் வந்து ஒயிட் எடுத்தோம்னா ப்ளூ வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் எடுக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ஸ்கை ப்ளூ கலர் கிடைக்கும். பட் எனக்கு இது தெரியாமல் நான் ரெண்டையுமே ஈக்குவலாக எடுத்துட்டேன். பட் எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே, சரி வேஸ்ட் ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே ப்ளூவை வந்து நான் வந்து அதில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு இடையில வந்து க்ரீன் கலர் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து full and full waste material வச்சு தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கிடச்சிதான் நீங்களும் இந்த மாதிரி இனோவேட்டிவாக ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் வந்து ஹேங் பண்ணி போடுங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இப்போது போஸ்டர் கலர் தான் நான் இன்றைக்கி எல்லாத்துக்குமே போஸ்டர் கலர் தான். இதை வச்சு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறமா பேப்பர் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டென்சில் இருக்குல்ல, அந்த ஸ்டென்சிலை வச்சு ஸ்கொயர் ஷேப்பில் ஃபுல்லாக ட்ரா பண்ணிக்கிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் வந்து இந்த ஸ்டென்சில் வச்சு தான் நான் இன்றைக்கி ட்ரா பண்ணேன். ஸ்டென்சில் ஸ்கேல் வச்சும் ட்ரா பண்ணிவிட்டு அதை அப்படியே கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மிரர் ஒர்க் மாதிரியே இருக்குது. அது மிரர் ஒர்க் மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த ஐடியாவை சூஸ் பண்ணது. இப்போ ஃபுல்லாக வந்து இதை ஒட்டிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. க்ளூகன் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. என்கிட்ட க்ளூகன் வந்து லொக்கேஷன் சேஞ்ச் ஆனதுனால என்கிட்ட க்ளூகன் இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு இந்த கிராஃப்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நான் நார்மல் க்ளூ தான் எடுத்திருக்கேன். இப்போது என்கிட்ட வேஸ்ட்டான ஒரு பாசியில் உள்ள பீட்ஸ் தான் இருந்துச்சு. அந்த பீட்ஸை வந்து இந்த மிரரை சுற்றி இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு நல்லா அதையும் காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் நார்மல் கம்மு யூஸ் பண்ணனால எனக்கு வந்து ஹோல் நைட்டு இது வந்து ட்ரை ஆகிறதுக்கு டைம் எடுத்துச்சு. இதே நீங்கள் க்ளூகன்னா நமக்கு பிரச்சனையே இல்லை, டக்கு டக்குன்னு பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இது ரொம்ப ஈஸியான கிராஃப்ட் தான். ஆனால் எனக்கு க்ளூகன் இல்லாதனால தான் ரொம்ப லேட் ஆச்சுது. இதை ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு நல்லா காய வச்சு சுற்றி ஒட்டிக்கிட்டு நல்லா காய வச்சுக்கலாம்.
காய வச்சதுக்கப்புறமா சேம் பேப்பர் பிளேட்லேயே ஸ்டென்சில் வச்சு ரவுண்டாக ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாச்சும் ஒரு பெரிய ரவுண்டு, அதை விட சின்ன ரவுண்டு, அதை விட சின்ன ரவுண்டு, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக முடிஞ்சு ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா நார்மல் நூலோ இல்லை மேட் நூலோ எடுத்துக்கிட்டு அதை வந்து அசெண்டிங் ஆர்டரில் இந்த மாதிரி இப்போ காட்டுவேன் பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டினா நமக்கு அப்படி ஒன்று வந்து அசெண்டிங்கில் அப்படி அழகாக வரும் நமக்கு. இந்த மாதிரி இப்போ ஒட்டிட்டோம். ஒட்டினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம வந்து பேப்பர் பிளேட்டில் கட் பண்ணி வச்சுருக்க சர்க்கிளில் வந்து ஃபுல்லாக அதுக்கு நூலுக்கு மேலேயே கம் அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஈஸியான கிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் மே வேஸ்ட் மெட்டீரியலில் பண்ண ஒரு கிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லை இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அழகான வீடியோவில் வரலாம். Bye bye.